இவங்களும் அரங்கநல்லூர்ல தான்.
ஆமா விஜய்.
தெரியல, வந்ததோட அரங்கநல்லூர்ல வாங்கிட்டு சொல்லிருப்போம்.
அவங்க அங்கே பஸ் ஸ்டாண்டு போயிருக்க மாட்டாங்க.
இங்க அரங்கநல்லூர் இப்படி வந்தாங்கல்ல, அரங்கநல்லூர்ல இருக்குல்ல.
ஆ ஆமாம், பச்சை கோயிலாண்ட வச்சுருப்பாங்க. ஆமாம் ஆமாம்.
ம். பண்றீங்களா?
ஆ சரி வாங்க. ஆ சாப்பிடுங்க.
சாப்பிட்டு சாப்பிடலாமா? ரசம் கூட்டுச்சு, ஏன்னா தலை வலிச்சுட்டே ஒரு மாதிரி இருக்கா.
ம். ஆ
சரி ரசம் சோறுனா சாப்பிடலான்னு எனக்கு நின்று செய்யறதுக்கு முடியாது, அதை செய்ய சொல்லிட்டு போனேன்.
சரி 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 விடுங்க, ஒரு நாளைக்கு தானே.
நிறுத்திட்டு சரி ஆ அது கேட்டிங்களா? சரி எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு போனா என்ன பண்ணுவீங்க? மெத்தையில போய் நல்லா இருக்கே கிளைமேட் அப்படின்னு தான் நானும் பார்த்தேன்.
அதுக்கு தான் சரி பூ தேடிங்கிறேன்.
ஆமா, அதனால தான் நானும் பார்த்தேன். இது ஒரு நிமிஷம் நீங்க முன்னாடியே ஃபோன் பண்ணியிருந்தீங்கன்னா நான் அவருக்கு வ இப்பதானே வந்தாரு, வந்து சாப்பிட்டு சரி போறாரு.
அவர்கிட்ட சொல்லியிருக்கலாம். சுரேஷ் ஊரில் வந்து ஆறு மாதமாக மழை பெய்யுதான். அப்படியா? எந்த ஊர் நீங்கள் சுரேஷ்? புதுசாக வந்திருக்கீங்க.
என்ன என்ன எங்க மாமியார் இருக்கியா? அதானே சாப்பிட்டேன்.
எந்த ஊர் நீங்கள் சுரேஷ்? நல்லவங்க இருக்கிற இடத்துல மழை பெய்யும் சரோமா. ஆதி அக்கா ஊரில் வெயில் வெங்காயம் உரிக்குது. ஆமாம். லைவ் போட்டு பக்கத்தில் அக்காட்ட பேசிகிட்டு இருக்க, கொல்ல போகிறேன் பாருன்னு போயிட்டாங்க அவங்க. வணக்கம் அக்கா, வா ஹாய், லைக் போட்டாச்சு. அவங்க போயிட்டாங்க சரோமா. சும்மா அந்த பூ கேட்டிருந்தேன், எடுத்துன்னு வந்து கே கொடுத்தாங்க பிளாஸ்டிக்கு. ஆதிமா மதிய வணக்கம். வாங்க பாண்டியக்கா வாங்க. இனிய மதிய வணக்கம். நான் லைவ் போடுற ஐடியாவே இல்லை. சரி போர் அடிக்குது, ஷார்ட்ஸ் எடுக்கலான்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தாக்கா பூ இல்லை, அதனால் விட்டுட்டேன். ஹாய் அப்பத்தா, நம்ம விஜய் சொல்கிறவர் நீலவனம் அவர்களே, நான் கேரளா மாநிலம் மூணார். ஓ மூணாறு நீ? ஆமாம் ஆமாம், சுரேஷ் மூணார் சொன்னாப்ல. ஐயோ மறந்துட்டேன், சாரி சுரேஷ், மறந்துட்டேன், சாரி சாரி. மெசேஜ் ஒரு மெசேஜ் படிக்கல. அப்படியா? என்ன ஸ்பெஷல் அக்கா டுடே? நாங்கள் தோசை சாப்பிட்டோம், நேற்று வச்ச சாம்பார் சாப்பிட்டோம், அதான் ஸ்பெஷல். சாப்பிட்டாச்சா ஆதிமா? இன்னைக்கு எல்லோர் வீட்லேயும் சாம்பார் தான். ஆமாம் பேராண்டி வணக்கம். பாரதி என்னாச்சு, நீ போயிட்டியா கோச்சிக்கிட்டு? எனக்கு அந்த கமெண்ட்ஸ் புரியவே இல்லை பாரதி. மூணாறு பதினெட்டு மூணு ஆறு பதினெட்டு மூணு ஆறு பதினெட்டு தானே? ஒன்று உதைக்கிறேன் பாரு. ஆமாம் மூணு ஆறு பதினெட்டு. சுரேஷ் அண்ணா நானும் கேரளா தான், கோட்டயம். ஆமாம். யாரும்மா அது அந்த பக்கம்? ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன ஹண்ட்ரட் பர்சன்ட்டுங்க? ம் ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன அக்கா? நான் கீர்த்தி அக்கா லைவில் ஸ்பேனர். என்ன நீங்கள் மறந்து விட்டீங்களோ? கீர்த்தி சுரேஷா நீங்கள்? ஆ ஆமாம், கீர்த்தி அக்கா லைவ் தான் ஞாபகம் இருக்குதே. கீர்த்தி ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு. ஊர் பேர் ஞாபகம் இல்லை சுரேஷ், நீங்கள் ஞாபகம் இருக்கு, உங்களை ஞாபகம் இருக்கு சுரேஷ். கீர்த்தி அக்கா லைவ்ல தான் வந்திருக்கீங்க, ஞாபகம் இருக்கு. ஊர் பேர் மறந்துட்டேன்னு சொன்னேன் நான். பொள்ளாச்சி ஞாபகம் இருந்தது எனக்கு, வேற ஒன்றும் இல்லை. பாண்டியக்கா என்ன சாப்பிட்டீங்க? அக்கா நான் கீர்த்தி அக்கா லைவ் ஸ்பேனர் என்ன மறந்து மறக்கல மறக்கல.
உங்கள் லைவ் இப்படித்தான் கா இப்பதான் காட்டியிருக்கு. அப்படியா? வாங்க செல்வா வாங்க. மதிய வணக்கம் ஆதி அவர்களே வாங்க. நீங்க பேசுறது சூப்பரா இருந்தது செல்வா. மதிய வணக்கம் ஆதி அவர்களே. நல்லா பேசுறீங்க நீங்க கூட உங்க லைவ்ல சூப்பரா. செல்வா ப்ரோ வணக்கம் சொல்றாப்புல நம்ம சுரேஷ். சந்தியா சாப்பிட்டாச்சா? பாரதி எனக்கு அந்த கமெண்ட்ஸ் புரியல பாரதி. லைவ்ல இருந்து போயிட்டியா? சொல்லு. அவன் கமெண்ட் சரியா படிக்கலன்னு போயிட்டாப்லையா? ச- ச- சரோம் ஏதோ கமெண்ட் போட்டான்னு அந்த ஏதோ மெசேஜ் ஒன்றும் படிக்கல. என்ன படிக்கல? லைவை போட்டால் பக்கத்தில் அக்காட்ட பேசிட்டு இருக்க, உன்னை கொல்ல போகிறேன் உன்னை. பா படிச்சிட்டனே. அப்படி என்ன ஊர் சுரேஷ் அண்ணா? நம்ம லைவ் யதார்த்தமாக இருக்கும்னு புகழ்ந்து பேசுகிறாரு. அவரை பற்றி ஏதாவது கண்டுக்கிறியா நீ? ஓ, அப்படி சொன்னாரா? சாரி சரோமா, இப்பதான் படித்தேன். ஆமாம், எங்கள் லைவ் எப்பவுமே யதார்த்தமாக தான் போகும். எல்லாரும் ஜாலியாக பேசுவாங்க. இங்கிலீஷ் சிஸ்டர் வணக்கம். வாங்க எஸ்கே வாங்க வாங்க. சுரேஷ் ப்ரோ அது வேற செல்வா. ஆ, ஆமா சுரேஷ் ப்ரோ அது வேற செல்வா. செல்வா சைலண்ட் லைவ் பார்த்தேன். அவர் சைலண்ட் லைவ் போட மாட்டாரு, பேசுவாரே. நீங்க வேற யாரோ பார்த்துருக்கீங்க. இங்கிலீஷ் சிஸ்டர் வணக்கம். வணக்கம் எஸ்கே வாங்க. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் விஜய். நீங்க சாப்பிட்டீங்களா? எங்க இருக்கீங்க? வெளியில உட்காந்துருக்கேன், வீட்டிலேருந்து வெளியில உட்காந்துருக்கேன். சரி செல்வா. ஆமா சரி விடுங்க, இதுல என்ன இருக்கு? நம்ம ஃப்ரெண்டா இப்போ அவரு வேற, நம்ம யாரோ. சரியா? சரி செல்வா.